நித்திய தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று மதங்களுக்கும் கிறிஸ்துவ வாழ்க்கைக்கும் உள்ள வேறுபாடு என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். உலக வரலாற்றின் தொடக்கத்தில் செழித்தோங்கிய எந்த நாகரிகமும் ஒரு நதி பள்ளத்தாக்கு பகுதியை சார்ந்தே இருந்தது. மக்கள் பொதுவாக ஒரு நதியை சுற்றியே குடியேற விரும்பினர். எடுத்துக்காட்டாக எகிப்திய நாகரிகம் நைல் நதியையும் இந்தியாவின் சிந்து சமவெளி நாகரிகம் சிந்து நதியையும் சார்ந்திருந்தது. இன்று பல மதங்கள் உருவாகியுள்ளன. மேலும் மனிதனால் உருவாக்கப்பட்ட அனைத்து மதங்களின் தந்தையாக நிம்ரோத் என்ற பெயருடைய ஒரு மனிதனையே வரலாறு காட்டுகிறது. பாபிலோனிய மதம் சுமேரிய நாகரிகத்தின் விளைவாகும். பாபிலோனிய மதம் கண்டுபிடிக்கப்பட்டதன் அடிப்படையில் பல ராஜ்யங்கள் தோன்றியுள்ளன. கல்தேயரிடமிருந்து அக்காடிய நாகரிகம் நீண்ட காலத்திற்கு முன்பு வந்தது. அக்காதிய நாகரிகம் இரண்டாக பிரிந்தது. முதலாவது அசிரிய ராஜ்யம் மற்றும் இரண்டாவதாக பாபிலோனிய ராஜ்யம் தோன்றியது. சுருக்கமாக சுமேரிய நாகரிகத்தை பற்றி மட்டுமே கூறியுள்ளேன். மேலும் அரமேயம் என்று அழைக்கப்படும் மொழி உண்மையில் அக்காத்திய நாகரிகத்திலிருந்தே வந்தது. நான் உங்களுக்காக வாசிக்கப் போகும் ஆதியாகமம் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை எடுத்துக்கொள்ளலாம். சினேயார் தேசத்திலுள்ள பாபேல், ஏரேக், அக்காத், கல்னே என்னும் இடங்கள் அவன் ஆண்ட ராஜ்யத்திற்கு ஆதிஸ்தானங்கள். இங்கு அவன் என்று bible யாரை குறிப்பிடுகிறது? நீங்கள் எட்டாம் மற்றும் ஒன்பதாம் வசனத்தை படித்தால் முதன் முதலில் பூமியிலே இருந்த பராக்கிரமசாலியான நிம்ரோத் என்ற மனிதனை பற்றி அது பேசுகிறது. இவன் கூஷின் சந்ததியில் வந்தவன். எனவே நிம்ரோத்தின் ராஜ்யம் ஆதியாகமம் பத்தாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தில் வேதாகமம் பதிவு செய்துள்ளபடி பாபேல், ஏரேக்கு, அக்காத் ஆகிய இடங்களிலிருந்து பரவிய ராஜ்யமான அனைத்தும் சினேயார் தேசத்தில் இருந்தன. அந்த தேசத்திலிருந்து அசூர் புறப்பட்டு போய் நினிவேவையும் ரெஹோபோத் பட்டணத்தையும் காலாகையும் நினிவேக்கும் காலாகுக்கும் நடுவாக ரெசேனையும் கட்டினான். இது பெரிய பட்டணம் என்று பதினொன்று பனிரெண்டாம் வசனங்கள் கூறுகின்றன.
அக்காத்திய சாம்ராஜ்யத்திலிருந்து, அதாவது அக்காத்திலிருந்துதான் மற்ற மதங்களும் தொடங்கின. இன்று உலகில் உள்ள ஒவ்வொரு மதமும் நிம்ரோத் தொடங்கிய பாபிலோனிய மதத்திலிருந்து தான் வருகிறது என்பதை நீங்கள் இப்போது புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு எல்லா மதங்களிலும் பின்பற்றப்படும் தாய் சேய் வழிபாடு என்பது ஒரு நல்ல உதாரணம். பாபிலோனின் செமிராமிஸ் மற்றும் தமூஸ் ஆகியோர் ரோமன் கத்தோலிக்கம் என்ற மதத்தில் வலுக்கட்டாயமாக இணைக்கப்பட்டனர். ரோமன் கத்தோலிக்க மதத்தினர் செமிராமிஸ் மற்றும் தமூஸ் ஆகியோருக்கு பதிலாக அன்னை மரியாளையும் இயேசு கிறிஸ்துவையும் நியமித்தனர். அதே நேரத்தில் எகிப்தில் ஐசிஸ் மற்றும் ஹோரஸ் வழிபாடு நடந்து கொண்டிருந்தது. யசோதாவும் கிருஷ்ணரும் இந்தியாவில் இந்து மதத்திற்குள் நுழைந்தனர். கூஷின் குமாரனாகிய நிம்ரோதுதான் இந்த வளர்ச்சிகளுக்கு பின்னால் மூல காரணமாக இருந்தான் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஒவ்வொரு மதத்திலும் மூன்று முக்கிய கடவுள்கள் என்று அழைக்கப்படுபவர்கள் இருந்தனர். பைபிளில் உள்ள திருத்துவத்தை தவிர்த்து மற்ற எல்லா கடவுள்களின் திருத்துவங்களும் பொய்யானவை. அவை பிசாசின் ராஜ்யமாக மாறியது. கிரேக்கத்தில் அது ஜியஸ், ஹேடஸ் மற்றும் பொசைடான். இந்தியாவில் மும்மூர்த்திகளாக பிரம்மா, விஷ்ணு, சிவன். பொதுவாக மனிதன் அசுத்த ஆவிகளோடு சம்பந்தப்பட்டிருந்தான். அங்கிருந்துதான் மதங்கள் ஆரம்பிக்கப்பட்டு பொய்யான கடவுள்களும் உருவாகின. இந்நிலையில் பிசாசின் ராஜ்யத்தில் சிலை வழிபாட்டில் ஈடுபட்டிருந்த ஆபிரகாம் என்ற முதியவரை தேவன் தேர்ந்தெடுத்தார். ஆபிரகாமுக்கு நூறு வயதில் ஒரு குமாரனை கொடுத்ததன் மூலம் தேவன் வாக்கு பண்ணப்பட்ட வித்தாகிய ஈசாக்கின் மூலம் ஒரு ராஜ்யத்தை தொடங்கினார். ஈசாக்கின் வித்தான யாக்கோபு மற்றும் அவரது மகன்கள் மூலம் இஸ்ரவேலின் பன்னெண்டு கோத்திரங்கள் தோன்றின. எனவே கிறிஸ்தவமும் ஒரு ராஜ்யம் தானே தவிர ரோமன் கத்தோலிக்கர்கள் உருவாக்கிய மதம் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இயேசுவையும் மரியாளையும் ஒரு மதமாக்கி வணங்குபவர்கள் கிறிஸ்துவர்கள் அல்ல. மாறாக இயேசு கிறிஸ்துவை தங்களுடைய இருதயத்தில் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவை உடைய ஆண்களும் பெண்களும் தான் கிறிஸ்தவர்கள். இந்த தியானமானது மதங்களுக்கும் கிறிஸ்துவத்திற்கும் உள்ள வேறுபாடு மற்றும் ஒரு கிறிஸ்தவராக இருப்பதற்கு என்ன தேவை என்பது பற்றிய விளக்கத்தை உங்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கும் என நான் விசுவாசிக்கிறேன். நாளை சந்திக்கலாம். ஆமேன்.